Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறேன்னா, சூப்பரான ஒரு நைட்டு டின்னர்ஸ் தாங்க. பார்த்திங்கன்னா தோசை ஊற்றலான் இருக்கேன். மாவு இல்லை, அரிசி மாவு தீந்துருச்சு. அதனால் கோதுமை மாவு வச்சு ஒரு தோசை ஊற்றலான் இருக்கேன். பார்த்திங்கன்னா இது அப்படியே சாப்பிட்டுக்கலாம். சட்னி சாம்பார் எதுவுமே தேவையில்லை, அந்த அளவுக்கு இருக்கும். இருந்தாலும் நீங்கள் ஏதாவது நம்ம சாம்பார் சட்னி தொட்டு சாப்பிட்றவங்களுக்கு, பழக்கமாக உள்ளவங்களுக்கு அப்படியே செஞ்சு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். சட்னி சூப்பராக இருக்குங்க. சாம்பார் கார சட்னி எதுனாலும் செஞ்சுக்கலாம். சரிங்களா? இப் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் முத முதல்ல என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு கப்பு நிறைய கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சலிச்சிட்டு சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ரேஷன் கோதுமை மாவு இல்லைன்னா கடையில் வாங்குறது எதுனாலும் பரவாயில்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா வீட்டில் அரிசி மாவு ஒரு ஸ்பூன் எடு இருக்குது. அரிசி மாவு போட்டிருக்கேன். அதாவது இடியாப்பம் மாவு, எந்த மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நிறைய நீங்கள் அரிசி மாவு போட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு சால்ட் உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம காய்கறிகளையும் போடுவோம், அதனால தான் போட்டுட்டு இப்போ நல்லா ஒன்றா கிளறிட்டு நம்ம தோசை பதத்துக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிளறிக்கலாங்க. இந்த பார்த்திங்கன்னா நமக்கு டக்குன்னு செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த தோசை வந்து நல்லா வழுவழுன்னு இல்லாமல் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. அப்படியே கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? அவ்வளோ நல்லா இருக்கும் இது. இப்போ நம்ம நல்லா கிளறிக்கலாம். கட்டி மட்டும் இல்லாமல் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம தோசை பதத்துக்கு கொண்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க. இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு வடைச்சட்டி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் ஆயில் விட்டால் போதுங்க. ஸ்டவ் ஆஃப் ஆகிடுச்சி, அதனால் ஸ்டவ் பற்ற வச்சிட்ருக்கேன். பார்த்திங்கன்னா ராகி தோசை, ராகி ஆப்பம், கோதுமை தோசை, கோதுமை ஆப்பம், இந்த மாதிரி எதுனாலும் நம்ம உடம்புக்கு நல்லதாக எடுத்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ கடுகு க கடுகு உளுத்தம்பருப்பு ஜீரகம் போட்டிருக்கேன். அப்புறம் கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் பெரிய வெங்காயத்தை ரெண்டு வெங்காயத்தை நல்லா சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எவ்வளோ சின்னதாக கட் பண்ணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தாலும் ரொம்ப நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நான் பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். விலை அதிகமாக இருக்கிறதால நான் சின்ன வெங்காயம் வாங்குறதே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வெங்காயத்தை போட்டிருக்கேன். இப்போ அது வணங்குறதுக்கு கொஞ்சமாக ஒரு சால்ட் உப்பு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது தோசை மாவில் ஊற்றுறதால ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா நறுக்குன்னு ரொம்ப இதுவாக இருக்கும். அதனால உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. சரிங்களா?
இப்போ தக்காளி ஒரு ரெண்டு பழம் குட்டி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அப்புறம் ஒன்று பச்சை மிளகா நான் போடலை, நீங்கள் பச்சை மிளகா போடுறது இருந்தால் போட்டுக்கலாம், இஞ்சி கூட போட்டுக்கலாம். நான் பச்சை மிளகா தோசையில் க சாப்பிடும் போது கடிப்படும் அப்படின்றதுக்காக நான் தூள் போட்டுக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். அப்புறம் கேரட் இருந்தால் கேரட் துருவி போட்டுக்கலாம். வெஜிடபிள்ஸ் எதுவும் போட்டால் அவங்களுக்கு இன்னும் நல்லா சக்தி சத்தாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் தக்காளி போட்டாச்சு. நான் குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நீங்கள் பச்சை மிளகாய் வேணாலும் பச்சை மிளகாய், வர மிளகாய் எதுனாலும் போட்டுக்கலாங்க. தோசை நல்லா செமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா கோதுமை மாவு வெறும் மாவில் தோசை ஊற்றினா கூட ஒவ்வொருத்தருக்கு குழந்தைங்களுக்கு பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதை இப்போ நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ இதை மாவில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, வேறு பெரிய இதுவாக வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை, இவ்வளோதான். டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு அரை மணி நேரத்தில் தோசை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சட்னி, தேங்காய் சட்னி இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தோசை வாத்துக்கலாம். கல் காஞ்சிட்ருக்குது, ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இதில் மேலே நெய் கூட விட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். கொஞ்சம் கனமாக வேணும்னா கனமாக சுட்டுக்கலாம், மெலிசாக வேணாலும் மெலிசாக எடுத்துக்கலாம். நான் ஓரளவுக்கு தான் பார்த்து செஞ்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இதே மாதிரி எல்லா தோ மாவையும் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். நான் தேவையான அளவு தான் சுட்டிருக்கேன். மீதி மாவு நான் அப்புறமா சுட்டுக்கலான்னு எடுத்து வச்சுட்டேன். இப்போதைக்கு வீடியோக்காக நான் ரெண்டு தோசை தான் ஊற்றியிருக்கேன். பார்த்திங்கன்னா நான் சாம்பார் வச்சேன். காலையில் முள்ளங்கி சாம்பார் வச்சுருந்தேன், அதையும் நான் வச்சுக்கிட்டேன். கார சட்னியும் பார்த்திங்கன்னா கார சட்னி பண்ணியிருக்கேங்க. வெங்காய சட்னி அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. செமையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். என் கார சட்னி ரொம்ப நல்லா இருந்தது. கார சட்னி, இன்னும் தேங்காய் சட்னி, மல்லி சட்னி எதுனாலும் நமக்கு இஷ்டம்தாங்க. பார்த்தீங்களா, தோசை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. நான் முள்ளங்கி சாம்பார் வச்சுருக்கேன். ரெண்டும் தொட்டு சாப்பிட செம்மையாக இருந்துச்சு. நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மாவு இல்லையேன்னு வருத்தமே பட வேண்டாம். இந்த மாதிரி கோதுமை மாவு எப்படியும் வச்சுருப்போம் சப்பாத்தி செய்கிறதுக்கு. அதனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும். ஒரு நே ஒரு நேரத்துக்கு இது மாதிரி செஞ்சிங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம், சூப்பராக இருக்கும்.
இப்போ பார்த்துருப்பீங்க, கொஞ்ச நேரம்தான், ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டிங்கன்னா போதும் மாவு. நான் அப்படியே செஞ்சுட்டேன், ஊற வச்சு.